Hi friends, welcome to OBN Bommi Kitchens. இன்றைக்கி வந்துட்டு கனவா மீன் தொக்கு எப்படி செய்கிறது க்ளீன் பண்ணிவிட்டு அப்படின்றத தான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அது வந்துட்டு ஃபாத்திமாவும் ஆதினும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. பொம்மிக்குட்டியும் அப்புறமா ஆதினும் சேர்ந்து செய்கிறாங்க. என்னோடய பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே அதுதான் இருக்க போகுது. ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஆக்சுவலாக கனவா வந்து கட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஆனாலும் அவங்க சரியாகவே க்ளீன் பண்ணி கொடுக்கல. க்ளீனிங் மட்டுமே 2 மணி நேரம் ஆச்சு. அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த டியூப்லாம் பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே கட் பண்ணி உள்ளே போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் கண் எடுக்கலை, பல் எடுக்கலை, அப்படி அப்படியே இருந்துச்சு. அது எல்லாமே வந்துட்டு ஃபாத்திமாவும் ஆதினும் சேர்ந்து ரெடி பண்ணாங்க.
இந்த மேலே இருக்கிற தோல் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாங்க. அது எல்லாமே கிளியராக உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் கொடுத்துருக்குறோம்.
இப்போ கல்லுப்பு போட்டு நல்லா கொஞ்சம் பிணைஞ்சு கழுவி எடுக்கணும்.
ஸோ கண்டினியூஸாக வந்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய உடல்நலத்தை பற்றி மறுபடியும் மறுபடியும் விசாரிச்சுட்டே இருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு நலம் விசாரிப்பும் வந்துட்டு என்னை ரொம்ப உற்சாகப்படுத்துது.
ஆமாம், க்ளீன் பண்ண அப்படியே உடையும்.
என்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் குறைக்குதுன்னு சொல்லலாம். நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். என்னுடைய பிள்ளைகள் என்னை நல்லாவே பார்த்துக்கிறாங்க. Thank you so much.
அப்படியே என்ன எடுங்கப்பா.
காட்டா அவங்க அவங்க
சாஜாத்தி.
2 விசில்மா. ஆமாம், அதை வந்துருச்சு பாருங்க. எடுத்து அவ்வளோதான். சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
யார் சாப்பிட்றா?
ம், எல்லாரும் தான் சாப்பிடுவீங்க. ஆ, அப்படி மேலாப்பில் கட் பண்ணும்போது அழகாக வெளியில் வந்துடுது.
லெஃப்டில் மட்டும் கரெக்டாக வருது, ரைட்டில்
இல்லை, எல்லா இடத்துலையுமே வரதான் செய்யும். அவ்வளோதான்.
பரவாயில்லையேப்பா.
அந்த கறியை போடாத.
அவ வெள்ளரிக்கா வித்து கூட வீடு காத்து வாழ்வா. அது எப்படி வராம எடுக்கிறது?
அதான் எனக்கு தெரியல. இந்தா.
கழுவுறதுக்கு ஒரு ஃப்ரெஷ்.
நான் பல்ல புடுங்கி இங்கே வச்சிடுறேன்டா.
மூஞ்சில விடணும் கரெக்டாக.
ஆ.
இப்படி சைடாக மூவ் பண்ணணும். சைடாக மூவ் பண்ணிட்டு அப்படி எடுத்தோம்னா இப்போ வந்துச்சா இங்கு?
ம், இங்கு வரல, பர்ஃபெக்டாக வந்துருச்சு.
எப்படி சைடில்?
அழகா.
பல்லு எப்படி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன்.
இல்லை, சொல்லுடி.
பல்லு.
பல் பாப்பா.
கனவா பல் வந்து இப்படி எடுக்கணும்.
ஆ.
பல்லை வந்து இப்படி அமுத்தி இப்படி எடுக்கணும்.
கனவா மீனில் இருக்கக்கூடிய பல்லை வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
Master chef.
Cut பண்ணு.
லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
டக்குனு போடா அப்படின்னு இருக்கணும். டக்குனு என்டர்டைன்மெண்ட்டாக.
கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவன் கொஞ்சம் பாட்டு கேட்டு லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், அதை கண்டுக்காதீங்க.
ரட்டக் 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 ரட்டக்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். நான் மீடியமில் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் மீடியம்லேயே வச்சு பண்ணுங்கள். இப்போ கொஞ்ச நாள் குக் ஆகட்டும், அது வரைக்கும் மூடி வச்சுக்கலாம்.
அறிவு அதுதான் என் பாய்.
சொல்றாங்களா? ஒரு எடுத்துக்க ஒண்ணும் பண்ண முடியல. நீ வந்தா நான் ஐயா, நீ வந்தா நான் ஒன்னும் சரி. நீ போதும் எப்பா. தசையும் நூறாச்சு உனக்கு, நீ தானே கிழக்கு கிழக்கு. ஒரு வருஷம் வலுக்கும் கருப்பு தான் இருக்க தீ வச்சு கொளுத்து கொளுத்து.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. இப்போ கனவா மீனை போட்டுக்கலாம். அப்படியே லைட்டாக கலரி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா குக் ஆகட்டும்.
நீ காட்டுறா அவனை. கிட்ட காட்டுறா.
தண்ணி அடிச்சு.
இப்போ சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அம்மா அரைச்சி வச்ச சீக்ரெட் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம கனவா மீன் தொக்கு ரெடி. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.
போதும், ரசம் ஊற்றணும் பக்கமா.
ரசம் ஃபஸ்ட்டு ஊற்று.
கட் பண்ணி
ஊத்துறா.
மீன் சிப்ஸ்லாம் இல்லை.
போதும் போதும், இந்தா.
மீன் சிப்ஸ் காலி ஆயிடுச்சு.